ராஜஸ்தானை சேர்ந்த முப்பத்தேழு வயதான ஒரு பெண் தனது காதலனை சந்திப்பதற்காக அறுநூறு கிலோமீட்டர் தூரம் பயணம் மேற்கொண்டார். ஆனால் அந்த பயணம் அவரது இறுதி பயணமாகிவிட்டது. இறுதியில் அவரது உடல் காருக்குள் கண்டெடுக்கப்பட்டது. முகேஷ் குமாரி என்ற அந்த பெண் ஜுஞ்ஜுனு மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் அங்கன்வாடி மேற்பார்வையாளராக பணியாற்றி வந்தார். சுமார் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு தனது கணவரை பிரிந்தார். கடந்த ஆண்டு அக்டோபரில் அவர் பார்மர் மாவட்டத்தை சேர்ந்த பள்ளி ஆசிரியர் மனாராமுடன் பேஸ்புக் மூலம் தொடர்பு கொண்டார். நாளடைவில் அது காதலாக மாறியது. முகேஷ் குமாரி அடிக்கடி தனது காதலனை சந்திப்பதற்காக அறுநூறு கிலோமீட்டர் தூரம் பயணம் மேற்கொள்வார். அதன்படி அவர் மனாராமை சந்திப்பதற்காக காரில் பயணித்தார். அங்கு சென்ற அவர் அக்கம் பக்கத்தினரிடம் மற்றும் கிராமவாசிகளிடம் மனாராமின் முகவரியை கேட்டறிந்து அவரது வீட்டிற்கு சென்று காதல் விஷயம் குறித்து பேசியுள்ளார். இதனால் அதிருப்தியடைந்த மனாராம் அந்த பெண் காரில் செல்லும்போது ஆத்திரமடைந்து இரும்பு கம்பியால் அவரது தலையில் அடித்துள்ளார். அதனால் கடும் இரத்தப்போக்கால் முகேஷ்குமாரி அங்கேயே உயிரிழந்தார். இறுதியில் அவரது உடலை காவல்துறையினர் கைப்பற்றி மனாராமை கைது செய்து வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.